அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் திருப்பதி ஏழுமலையான எப்படி வழிபட வேண்டும், அது மட்டும் இல்லாமல் ஏழுமலையான வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் திருப்பதி கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என கவலைப்படுபவர்கள் வீட்டிலேயே திருப்பதி ஏழுமலையான வழிபடலாம். பொதுவாக நம்மளுடைய வீட்டில் சுத்தம் செய்து பூஜை அறை அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை சுத்தம் செய்து ஏழுமலையான் படத்தை சுத்தம் செய்து வைத்து வழிபட செய்ய வேணும். சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது சிறந்தது. பிற மாதங்களில் சனிக்கிழமைகளும் விரதம் இருந்து நாம் ஏழுமலையான வழிபடலாம். செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாத பிறப்பிலும் முதல் நாள் செய்ய வேண்டிய வழிபாடு என சில நன்மைகளுடைய நம்முடைய வழக்கத்தில் இருக்குது. அதே போல தான் தமிழ் மாதத்தில் முதல் திங்கட்கிழமை என்று சில வழிபாடுகள் செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வேண்டுமா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றி மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் அதை சமாளிக்க வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை கருங்காலி மாலை ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு கருங்காலி மாலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பொதுவாக செல்வத்திற்கு அதிபதியான தெய்வம் எனில் மகாலட்சுமி தாயார் ஞாபகத்திற்கு வருவாங்க. அதற்கு அடுத்தபடியாக நாம் யோசிப்பது திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வந்தால் திருப்ப நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அனுபவம் பூர்வமான அறிந்த ஒரு உண்மை அப்படின்னே கூட சொல்லலாம். திருப்பதி ஏழுமலையான அனைவராலுமே நினைத்த நேரத்தில் சென்று தரிசனம் செய்ய முடியாது. இந்த முறையில் திருப்பதி ஏழுமலையான நினைத்து நாம் வழிபாடு செய்தால் அவரை விரைவில் காணக்கூடிய யோகம் கிடைப்பதோடு நம்முடைய செல்வம் பல மடங்கு பெருகும் என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாதத்தில் முதல் திங்கட்கிழமை தினத்தில் பெருமாள் வழிபாடு மிக உகந்ததாக சொல்லப்படுது. இதனால் முதல்ல நம்முடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். கருடாழ்வார் பெருமாள் அனைவரையும் வழிபாடு செய்த பிறகு கொடிமரத்தின் அருகில் அமர்ந்து கொண்டு ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மனதார 106 முறை நாங்கள் சொல்ல வேண்டும். இதை சொல்லும்போது நீங்கள் ஏழுமலையான் சன்னிதானத்தில் இருப்பதை நினைத்து சொல்லுங்கள். அதன் பின்பு ஓம் ஸ்ரீ லலிதா லமயதரம் என்று மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். அதன் பிறகு கொஞ்சம் துளசியை பிரசாதமாக சாப்பிட்ட பிறகு கொடிமரத்தில் மீண்டும் ஒரு முறை நாம் நமஸ்காரம் செய்து வணங்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் நாம் இது போல் வழிபடுவது நிறைய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. அதன் பிறகு நாம் வீட்டிற்கு வந்து மஞ்சள் நிற துணியில் 11 ரூபாய் நாணயத்தை முடிந்து வைக்க வேண்டும். திருப்பதி ஏழுமலையான மனதில் நினைத்து கொண்டு விரைவில் உன்னை வந்து காண்பேன், என்னுடைய பண பிரச்சனைகள் அனைத்துமே தீர்த்து வை என நம்ம வேண்டிக் கொண்டு இந்த முடிச்சை கட்டி கொள்ளுங்கள். தினமும் இந்த முடிச்சுக்கு தீபாராதனை காட்டி மனதார பிரார்த்தனை செய்து வாருங்கள். திருப்பதி செல்லக்கூடிய யோகம் விரைவில் வருவதுடன் இந்த வழிபாடு உங்களுடைய செல்வ வளத்தை பல மடங்கு உயர்த்திவிடும் என சொல்லப்படுது. இந்த வழிபாடு தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை மதியத்திற்குள் செய்வது நல்லது. இதை மாதந்தோறும் தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும். திருப்பதி ஏழுமலையான் அருளாசி செல்வ செழிப்புடன் வாழக்கூடிய யோகத்தை தருவார். இந்த வழிபாட்டை நாம் முறையாக செய்து வந்தோம்னா கட்டாயம் பெருமாளின் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் என்பாங்க. இதனால தான் வருடத்தில் அனைத்து நாட்களுமே திருப்பதியில் பக்தர்கள் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கிறது. அதே போல் வேறு எந்த கோவிலும் இல்லாத வகையில் திருப்பதியில் மட்டுமே தினமும் கோடிக்கணக்கில் உண்டியல் காணிக்கை எண்ணப்படுது. ஒரு நாளைக்கு 3 முறை உண்டியல் நிரம்பி உண்டியல் காணிக்கை எண்ணப்படும் ஒரே கோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி கோவிலை பொறுத்தவரை இதுவரை வெளிவராத காரணம் புரியாத பல அதிசயங்கள் மறைந்திருக்கு. சில வழக்குகள் எப்படி துவங்குவது என்பது கூட யாருக்கும் தெரியாது. ஆனால் காலங்காலமாக பக்தர்கள் இந்த முறையை கடைபிடித்து வந்திருக்காங்க. அதே போல தான் காலங்காலமாக திருப்பதி கோவில் கருவறையில் எத்தனையோ அதிசய நிகழ்வுகள் நடந்து வருது அப்படின்னு சொல்லலாம். திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவில் இந்தியா மட்டுமின்றி உலக புகழ்பெற்ற கோவிலாக இருக்குது. நாட்டின் பணக்கார கோவில்களில் இதுவும் ஒன்று. இந்தியாவிலும் சரி தென்னிந்தியாவிலும் சரி ஆண்டு முழுவதுமே பக்தர்கள் அதிகம் வந்து செல்லக்கூடிய கோவிலாகவும் திருப்பதி இருக்குது. திருப்பதி ஏழுமலையான் கோவில் இன்று வரை யாருக்குமே தெரியாத பல அதிசயங்களும் அற்புதங்களும் ரகசியங்களும் மறைந்திருக்கு. அவற்றில் அனைவரையும் ஆச்சரியப்பட வைக்கும் சுவாரஸ்யமான தகவல்கள் நிறையவே இருக்குது. திருப்பதி ஏழுமலையான் கோவில் கருவறையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய வெங்கடேஸ்வரா பெருமாள் விக்கிரகத்தில் இருப்பது உண்மையான முடி. இந்த முடி இதுவரை உதிர்ந்ததோ சிக்கல் விழுந்ததோ கிடையாது. புராணங்களின் படி காந்தர்வ என்று அரசி தனது முடியை எடுத்து பெருமாளுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. கருவறையின் மைய பகுதியில் நின்ற கோலத்தில் ஏழுமலையான் காட்சி தருவதை பார்த்திருப்போம். வெளியில் இருந்து பார்ப்பவர்கள் பெருமாள் கருவறையின் மைய பகுதியில் நின்று கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. ஆனால் பெருமாளின் விக்கிரகம் கர்ப்ப கிரகத்தின் வலது புறத்தில் சற்று ஓரமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலையான் கருவறையில் பெருமாளுக்கு அருகில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விளக்கை யார் எப்பொழுது ஏற்றினார்கள் என்பது தெரியாது. ஆனால் இந்த மண் விளக்கு இதுவரை அணைந்தது கிடையாது. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த விளக்கு ஓய்வின்றி எரிந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. காலை அபிஷேகத்திற்காக பெருமாளின் திருமேனியில வியர்வை துளிகள் அரும்புவதை இன்றுமே நாம் காணலாம். இந்த வியர்வை துளிகள் பட்டு துணியால் துடைத்து எடுப்பாங்க. அதே போல் எந்த கால நிலையிலுமே திருப்பதி கோவில் கருவறையில் ஒரே தட்பவெப்ப நிலை காணப்படும் அதிசயமும் நடக்கிறது. திருப்பதி கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான சில உயிர்ப்புடன் இருப்பதாக சொல்லப்படுது. ஏழுமலையான் சிலைக்கு பின்புறம் உள்ள சுவற்றில் காதை வைத்து கேட்டார் கடல் அலைகளின் ஓசை கேட்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி பாலாஜிக்கு படைக்கப்படும் மாலைகள், மலர்கள், பால், வெண்ணெய், துளசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களுமே ரகசியமாக ஒரு கிராமத்தில் இருந்து வரவழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. வெளியில் இருப்பவர்கள் இந்த கிராமம் பற்றி தெரிந்ததே ஒரே விஷயம், திருப்பதியை சுற்றி 20 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு என்பது மட்டும்தான். இந்த கிராமம் அங்குள்ளவர்கள் தவிர வெளியாட்கள் யாருமே செல்ல அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாளின் திருமார்புல மகாலட்சுமி இப்பொழுதுமே வாழ்வதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாலாஜிக்கு நிஜரூப தரிசனம் நடைபெறும். அன்றைய தினம் பெருமாளின் விக்கிரகம் முழுவதுமே திருமண்ணால் அலங்கரிக்கப்பட்டு அந்த திருமண்ணை நீக்கப்பட்ட பிறகு திருமாலின் மார்பில் லட்சுமியின் உருவம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பல அதிசயங்களை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. 19ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதியை ஆண்ட ஆட்சி செய்த மன்னர் ஒருவர் குற்றம் சாற்றப்பட்டு 12 பேருக்கு தூக்கு தண்டனை விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 12 பேரின் உடல்களுமே திருப்பதி கோவில் சுவற்றில் தொங்கவிடப்பட்டதாகவும் அந்த சமயத்தில் பெருமாள் காட்சி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. கருவறையில் ஏழுமலையான் சிலைக்கு பின்புறம் உள்ள சுவர் எப்பொழுதுமே ஈரப்பதத்துடன் காணப்படும். புரோகிதர்கள் துணியால் இதை துடைத்து கொண்டே இருந்தாலுமே அது உலர்வது கிடையாது. எந்த காரணத்தினால் எப்படி இந்த சுவற்றில் ஈரப்பதம் வருகிறது என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. பொதுவாக பச்சை கற்பூரத்தின் கல்லின் மீது தடவினால் அதில் விரிசல் விழும். ஆனால் திருப்பதி ஏழுமலையான் சிலையில் தொடர்ந்து பச்சை கற்பூரம் பூசப்பட்டது. அந்த சிலையில் எதிர் வேதியியல் வினை ஏற்படுவதே விரிசலோ எந்தவித சேதமும் ஏற்படுவது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பல அதிசயங்களை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செய்வது நம்முடைய வாழ்க்கையில் பெருபாக்கியம். கோவிந்தராஜ பெருமாளை முதல்ல வணங்க வேண்டும். பத்மாவதி தாயாரை தரிசித்து வர வேண்டும். திருமலையின் மீது ஏறி வராக தீர்த்த கரையில் உள்ள வராக மூர்த்தியை தரிசித்து வணங்க வேண்டும். கடைசியில் மலையப்பர் என்பவரை ஏழுமலையான நம்ம வழிபடும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.